ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். என்னோடய தோழியின் பெண் வந்து இப்போ ஃபாரினில் வந்து ஒரு ஸ்பெஷல் doctor ஆக இருக்கிறாங்க. யாரும் படிக்காத கோர்ஸ் படிச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் doctor. அது அவங்க ஹாலிடேஸ்க்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்தியாவுக்கு வரும்போது பேரண்ட்ஸ் எப்படின்னா, பொண்ணு வருதுன்னு ஒரு ஆசையில் எங்கேயாவது வெளியில் போகணும், வெளியில் டூர் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பத்து நாளுக்கும் ப்ரா ப்ரா எல்லாம் நல்லா சாப்பாடு சமைச்சு போடணும் பொண்ணுக்கு. இந்த மாதிரி சில ஆசைகள் இருக்கும் இல்லையா பேரண்ட்ஸுக்கு. அதெல்லாம் இவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தா அங்கே வந்தப்போ அவங்களுக்கு எதுவுமே நடக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வரும்போதே வருதுன்னு தெரிஞ்சாலே இங்கே இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் எஸ்பெஷலி இந்த ஆக்சிடெண்ட் கேஸ் ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னா அங்கே இருக்கவங்களுக்கு அவ்வளோ எஃபிஷியன்சி இல்லை போல இருக்குது. இந்த பொண்ணு வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து நீங்கள் வந்து செய்யுங்க மேடம், ஏன்னா இல்லாட்டி இந்த பசங்க வந்து ஹேண்டிகேப்டாக ஆகிடும் அப்படிங்கும்போது மனசு கேட்காம அந்த பெண் வந்து அந்த ஃப்ரீயாக வந்து அந்த சர்வீஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே சர்வீஸை அவங்க வெளியில் ப்ரைவேட்லாம் பண்ணாங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் ஒரு ஆப்ரேஷனுக்கு ரெண்டு லட்சமோ ஒரு லட்சமோ ஏதோ நம்ம கிடைக்கலாம். அதோடு இல்லாமல் அவங்களோட பர்சனல் சந்தோஷத்தெல்லாம், அம்மா அப்பா கூட இருக்கிற சந்தோஷம், வெளியில் போகிற சந்தோஷம், மற்ற இதெல்லாம் விட்டுட்டு இதை மாதிரி செய்கிறாங்க, ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்கங்கும்போது இப்படிலாம் கூட டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது டாக்டர்ஸ்னாவே நம்மளுக்கு இப்போ ஒரு மாதிரி பயம் வந்துடுதுங்க. எப்படின்னா, இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது எழுதி கொடுப்பாங்க, இவங்க சம்பாதிக்கிறதுக்கு நம்மளை யூஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு இப்போ எல்லாருக்குமே வந்துடுது. செத்தா சாவுறோம், எதுக்கு doctor கிட்ட போகணுன்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் டாக்டர்ஸ் அப்படி தான் இருக்கிறாங்க. சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இது ஒரு பிஸ்னஸாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது. அதனாலே நிறைய பேர் டாக்டர்ஸ்கிட்ட போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி கூட டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, பெருமையாக கூட இருக்குது. அதே மாதிரி இது மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் பூமியில் மழை பெய்யுதோ என்னவோ தெரியல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.